வணக்கம். எப்போதெல்லாம் நம்மை நாமே காயப்படுத்துகிறோம் தெரியுமா? காலை உணவை உட்கொள்ளாமல் விட்டால் அது உங்கள் வயிற்றை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். தினமும் 10 டம்ளர் தண்ணீர் அருந்தாமல் இருப்பது உங்கள் சிறுநீரகத்தை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். இரவு 11 மணி வரை உறங்காமல் இருந்தாலும், சூரிய உதயத்துக்கு முன் எழாமல் இருந்தாலும் அது உங்கள் பித்தப்பையை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். அதிக குளிர்ச்சியான உணவையும் கெட்டுப்போன அல்லது நாட்டப்பட்ட உணவை உண்டால் அது நீங்களே உங்கள் சிறுகுடலை காயப்படுத்துவதற்கு சமம். அதிக அளவு காரமான மற்றும் பொரித்த உணவு உண்டால் அது நீங்களே உங்கள் பெருங்குடலை காயப்படுத்துவதற்கு சமம். புகைப்பது மற்றும் அந்த காற்றை சுவாசிப்பது நீங்களே உங்கள் நுரையீரலை காயப்படுத்துவதற்கு சமம். துரித மற்றும் எண்ணெயில் வறுத்த உணவு உண்டால் நீங்களே உங்கள் கல்லீரலை காயப்படுத்துவதற்கு சமம். அதிக உப்பு மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவை உண்டால் நீங்களே உங்கள் இதயத்தை காயப்படுத்துவதற்கு சமம். அதிக அளவு இனிப்பான உணவு உண்டால் நீங்களே உங்கள் கணையத்தை காயப்படுத்துவதற்கு சமம். இரவில் தொலைபேசி மற்றும் கணிப்பொறி திரை ஒளி வெளிச்சம் உங்கள் கண்களை பாதிக்கும். அது நீங்களே உங்கள் கண்களை காயப்படுத்துவதற்கு சமம். எதிர்மறை எண்ணங்களை நினைப்பது நீங்களே உங்கள் மூளையை காய.